உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ
இமேஜ் மற்றும் மியூசிக் இந்த ரெண்டு மட்டும் வச்சு நம்ம வந்து ஒரு வீடியோ உருவாக்க போகிறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வீடியோவை ஒன்று பார்க்கலாம். இந்த வீடியோவை நான் ப்ளே பண்ணுறேன். இதுக்கு மியூசிக்கும் இருக்குது. நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், ஆன் பண்ணுறேன். வெறும் இமேஜ் மற்றும் மியூசிக் இந்த ரெண்டையும் வச்சு ஒரு சேனலே ஆரம்பிக்கலாம். அதுக்கு இது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோவை எப்படி உருவாக்குறது அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ண உடனே அப்லோட். இந்த அப்லோடில் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் வீடியோன்னு இருக்கும், ஃபோட்டோ ஸ்லைட் ஷோன்னு இருக்கும். அதை க்ரியேட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஏதாவது ஆல்பம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதவே ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அப்லோட் ஃபோட்டோஸ் ட்ராக் பண்ணி கூட நீங்கள் போடலாம். ட்ராக் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ ஃபோட்டோ எல்லா வீடியோ வந்திருக்கும். பாஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு டூரேஷன் எவ்வளோ வேணும், 1 செகண்டில் அடுத்த ஃபோட்டோ சேஞ்ச் ஆகணும், செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, இந்த மாதிரி 10 செகண்ட்ஸ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எந்த செகண்ட் வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் எஃபெக்ட்ஸ் இருக்கும். சேஞ்ச் பண்ணுறது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஸ்டார் அப்படின்னு போடுறேன். அதே மாதிரி ஹார்ட்னு போடுறேன். ஓகே, இவ்வளோதாங்க. எஃபெக்ட் வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்லைடு சேஞ்ச் பண்ணிக்கலாம். மியூசிக் ஆட் பண்ணால் இந்த ரைட் சைடில் மியூசிக் நிறைய இருக்குது. அதை எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று கிளிக் பண்ணுறேன்.
இந்த வீடியோவும் இந்த மியூசிக்கும் உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்ன பிறகு அட்வான்ஸ் எடிட்டர் போங்க, லீவ் கொடுங்க. இந்த ஃபோட்டோவை நீங்கள் சேஞ்ச் பண்ணணுன்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே இருக்க ஃபோட்டோவை நம்ம இங்கே மாற்றணுன்னாலும் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ இங்கே செகண்ட் சைடு வரணும்னாலும் வந்துக்கலாம். அதுக்கு பிறகு க்ரியேட் வீடியோ. இந்த வீடியோ ப்ராசஸ் ஆகி வர்றதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் எடுக்கும். உங்களோட வீடியோ ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ 69%. இது 100% ஆனோடனே உங்களோட வீடியோ தெரிய ஆரம்பிக்கும். இப்போ உங்களோட வீடியோ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை நம்ம செக் பண்ணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில நீங்கள் பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.